தேர்வில் தேர்ச்சி பெற்று ஏறக்குறைய பதினோரு ஆண்டுகளாக அடிப்படை வாழ்வாதாரத்தை இழந்து தவிக்கிறோம். ஏற்கனவே ஒரு தேர்வுல தேர்ச்சி பெற்றோம், எங்களுக்கு வேலை கிடைக்கல.
போடு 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 போடு.
ஒன்னாவது வாத்தியாருக்கு எதுக்கு ஒன்பது தேர்வு அப்படின்றத வன்மையாக கண்டித்து இதுவரைக்கும் அறுபதுக்கும் மேற்பட்ட போராட்டங்களை முன்னெடுத்தோம், எங்களுக்கு தீர்வு எட்டப்படவில்லை.
கரெக்டா? ஏன் மொத அண்ணனை தான் எடுக்க சொல்லியிருக்காங்க.
அந்த வகையில இன்னைக்கு மதுரையில கண அதாவது ஒற்றை கண்ணகிக்கு அநீதி இழைத்தான் பாண்டிய மன்னன்.
ஏய், கடைசியில என்ன கோர்த்து விட்டுறது.
தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஒட்டுமொத்த கண்ணகிக்கும் அநீதி இழைத்திருக்கிறார் எங்கள் தளபதி அண்ணன். கனத்த இதயத்தோடு, கண்ணகி கோலத்தோடு, கையில் சிலம்போடு நூத்தி நாற்பத்தி ஒன்பது ரத்து செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்திருக்கிறோம். மகளிருக்கு மகளிரை பொறுத்த மட்டில் பணி என்பது உடையை போன்றது. மகளிர்களுக்கு பணி என்பது உடையை போன்றது. கழக அரசு மகளிர்களுக்கு உரிமை தொகையை கொடுத்துவிட்டு எங்கள் தகுதி தேர்வு ஆசிரியர் உடையை உருகி இருக்கிறது என்பதுதான் வெளிப்படையான உண்மை. இதை வன்மையாக நாங்கள் கண்டித்து இந்த அரசாணை நூத்தி நாற்பத்தி ஒன்பது, இந்த இருள் சூழ்ந்த அரசாணை நூத்தி நாற்பத்தி ஒன்பது ரத்து செய்துவிட்டு தேர்தல் அறிக்கை நூத்தி எழுபத்தி ஏழை உடனடியாக நிறைவேற்றி பதினோரு ஆண்டு கால போராட்டத்தை உடனடியாக முடிவுக்கு கொண்டு வந்து ஆட்சிக்கு முன்னதாக ஐந்து முறை எங்களுக்காக வாய் திறந்த முதல்வர் ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு ஒரு முறை கூட வாய் திறக்காது எங்கள் வேதனையின் உச்சமாக இருக்கிறது. எனவே தமிழக முதல்வர் உடனடியாக தனிக்கவனம் செலுத்தி இந்த பிரச்சனைக்கு தீர்வு வைக்கும் விதமாக எங்கள் கோரிக்கை நிறைவேற்றிட வேண்டும் என்று இந்த போராட்டத்தின் வாயிலாக வலியுறுத்துகிறோம். மா மா இளங்கோவன் ரெண்டாயிரத்தி அடுத்த கட்டமா இப்ப இந்த மண்டல வாரியா போராட்டம் நடக்கிறோம் சார். அடுத்து வரக்கூடிய சூழல்ல வந்து நீண்டுச்சு இந்த போராட்டம் வந்து ஆறா நம்ம அக்டோபர் மாதம் வரைக்கும் நீண்டுச்சுன்னா கண்டிப்பாக தளபதி முதல்வர் முதல்வர் அவர்கள் எங்கெங்கெல்லாம் வருகிறார்களோ அணிதண்டு கருப்பு கொடி காட்டி எங்களுடைய எதிர்ப்பை தெரிவிப்போம். முதல் கட்டமாக நீதிமன்றத்துல வந்து சார், ஆஹ் நீதிமன்றத்துல போறவங்களுக்கு மட்டும் வழக்கு, நீதிமன்றத்துல போறவங்களுக்கு மட்டும் வழக்கு அப்படின்ற ஒரு தீர்ப்பு வருது. நீதிமன்றத்துல போனா முப்பதாயிரம் ரூபாய் கட்டினா வழக்கு, முப்பதாயிரம் ரூபாய் கட்டினா தீர்ப்பு. இதெல்லாம் நான் பாமர மக்கள் பணம் படை, இதெல்லாம் ஒரு அதாவது இதான் நாடு, இதான் காடு, இதான் வீடு அப்படின்னு சொல்லி தர வாத்தியார்னாங்க. இதெல்லாம் ஒரு நாடா? இது ஆசிரியர் பணி உனக்கு ஒரு கேடா? பணம் படைச்ச மட்டும் வாடா அப்படின்று நீதிமன்றமும் தமிழக அரசும் சொல்லி இருக்கிறது. அப்ப பாமர மக்கள் நாங்க போடணும் பரீட்சை எழுதுறோம் அப்படின்னு கேட்டா டிஎன்பிஎஸ்சி எழுதுறோம் அப்படின்னா டிஎன்பிஎஸ்சி ரிசல்ட் போடணும், டிஆர்பி எழுதுனா டிஆர்பி ரிசல்ட் போடணும். தேர்ச்சி பெற்றவர்களுடைய ரிசல்ட்டை நீதிமன்றமா போறது. நீதிமன்றத்துல பட்டியல் வெளி நாற்பதாயிரம் பேர் பாஸ் பண்ணிருக்கிறோம், நானூறு பேர் இவர்களுக்கு மட்டும் வேலை கொடுத்தா என்ன அர்த்தம்? அதுதான் கண்டிச்சு நாங்கள் ஏற்கனவே இது பண்ணிருக்கிறோம். இப்ப நீதியரசர் நாலாயிரம் பேர் எங்கள் சங்கத்தை சேர்ந்த நான்காயிரம் பேருக்கு பணி வழங்கப்படும் அப்படின்றதையும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த அரசாணை நூத்தி நாற்பத்தி ஒன்பது தேர்வு எழுதினவங்களுக்கு மறுபடியும் இன்னொரு தேர்வு அப்படின்றத உடனடியாக ரத்து செய்ய வேண்டும், தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் அப்படின்றத வலியுறுத்துறோம்.
முதலமைச்சர் ஆன பிறகு இரண்டு முறை நேரில் சந்திச்சு வலியுறுத்தினோம்னு உங்கள் தொகுதி செயலியில் ஒரே கோரிக்கை தான், நியமன தேர்வை ரத்து பண்ணுங்க அல்லது பத்தாயிரம் ரூபாய் சம்பளத்துல கூட போடுங்க. பணம் பத்தலன்னு கேட்கக்கூடிய ஆசிரியர் இல்லை நாங்க. பத்தாயிரம் ரூபாய் சம்பளத்தை கூட அரசு பள்ளியில போடுங்க, ரெண்டு வருஷம் கழிச்சு நிரந்தரம் பண்ணுங்க, நாங்கள் வேலை பார்க்க தயார். ஞாயிற்றுக்கிழமை கூட நாய் போல் வேலை பார்க்க நாங்கள் தயார்னு சொல்லிட்டோம். உங்கள் தொகுதி செயலில ரெண்டாயிரம் கோரிக்கை மனுக்கள் பதிஞ்சு மூணு வருஷம் ஆச்சு, நூறு நாள்ல நிறைவேற்றப்படும் சொன்னாரு. எப்படி அறுநூறு பேரை கூட்டியிருக்கோமா? அதே மாதிரி சென்னைக்கு போனோம். கோட்டைக்குள்ள நீங்க வாங்க உங்களை விடுவோம்னாரு. ஆனா ரெண்டாயிரம் ஆயிரம் நாளுக்கு மேல கடந்துருச்சு. கோட்டைக்குள்ள இருந்த சென்னைக்குள்ளேயே அந்த மனுவை வச்சு உள்ள போக முடியல. எங்களை கைது நடவடிக்கைகள் அடக்குமுறை பண்றாங்க. எல்லாம் ஒரு காணொலி ஆட்சியாகத்தான் இருக்கிறது. ரொம்ப கேலி கூத்தாக இருக்கிறது. இளங்கோவன், ரெண்டாயிரத்தி பதிமூணு நலச்சங்கத்தினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர், மதுரை.